தூத்துக்குடியில் அரசு செட் ஆஃப் பாக்ஸை பொருத்த அரசு அதிகாரிகள் நிர்பந்தம் செய்கிறார்கள். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தடுத்து நிறுத்த வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மனு. தமிழகம் முழுவதும் அரசு கேபிள் டிவி அதிகாரிகள் ஒட்டுமொத்தமாக அரசு பாக்ஸை வாங்கி தனியார் பாக்ஸுகளை எடுத்துவிட்டு வாடிக்கையாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கிறார்கள். ஏற்கனவே விலை கொடுத்து தனியார் செட் ஆஃப் பாக்ஸுகளை வாங்கி பொருத்தியுள்ள வாடிக்கையாளர்கள் மீண்டும் விலை கொடுத்து அரசு பாக்ஸை பொருத்த மறுப்பு தெரிவிக்கின்றனர். மறுக்கும் ஆபரேட்டர்கள் பகுதியில் புதியவர்களுக்கு ஒளிபரப்பு கொடுக்கப்பட்டு தொழில் நெருக்கடியை உருவாக்கி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் நடந்து கொள்கிறார்கள். இதனால் கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. ஆகவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கம் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் எம் ஆர் பிரபு, செயலாளர் கண்ணன், பொருளாளர் ராஜி ஆகியோர் தலைமையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர்.
தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர் பொதுநலச் சங்கத்தின் கேபிள் டிவி வாழ்வாதாரம் பாதிக்க ஏற்பட பாதிப்பு ஏற்படுகிற சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதற்காக எங்களது நோடல் ஆபீசரான மாவட்ட கலெக்டர் அலுவலகங்களில் தமிழகம் எங்கும் இன்று அந்த கோரிக்கையை தலையிட்டு ஆபரேட்டர் வாழ்வாதாரம் காப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்தில், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியருக்கு மனு செய்வதற்காக வந்திருக்கின்றோம். தற்சமயம் அரசு கேபிள் டிவி தமிழகத்தில் ரெண்டு லட்சம் செட்டாப் பாக்ஸ்களை கொள்முதல் செய்திருக்கின்றது. அதற்கு நமது மாண்புமிகு முதலமைச்சர் உட்பட அரசு கேபிள் நிர்வாகத்திற்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுகின்றோம். அதே நேரத்தில் அந்த செட்டாப் பாக்ஸ்களை ஆபரேட்டர்களுக்கு வழங்கி ஆபரேட்டர்கள் அதை வாடிக்கையாளர்கள் பொருத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு ஆண்டு காலமாக பாக்ஸே இல்லாத சூழ்நிலையில் தனியார் கேபிள் கேபிள் டிவி நிர்வாகத்திடம் சிக பாக்ஸை பெற்று வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக வாடிக்கையாளர்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த செட்டாப் பாக்ஸ்கள் அவங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும் நேரத்தில் அதை எடுத்துவிட்டு மாற்றிவிட்டு மேலும் ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு புதிய பாக்ஸுகளை இப்ப அந்த அரசு பாக்ஸை போட வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்துகிறார்கள் அரசு கேபிள் அதிகாரிகள். இது கேபிள் டிவி ஆபரேட்டருக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு பெரிய சட்டை தகராறு ஏற்படும் சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே அவர்கள் செட்டாப் பாக்ஸை விலை கொடுத்து வாங்கி தனியார் கம்பெனி பாக்ஸ்களை ஓடு பயன்படுத்தி கொண்டு இருக்கும் வேலையில் சூழ்நிலையில் புதியதாக ஒரு ஐநூறு ரூபாய் மேலும் கொடுத்து நீ செட்டாப் பாக்ஸ் இந்த அதை எடுத்துவிட்டு இந்த செட்டாப் பாக்ஸை பொருத்த வேணும் அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த கஸ்டமர் வந்து எங்கள் மீது கோபம் கொள்கிறார்கள். எங்களிடம் கோபப்பட்டு எங்களிடம் வந்து வேற ஒரு டிடிஹெச் போன்ற வேற உபகரணங்கள் மூலம் அவர்களது பொழுதுபோக்கை போக்கிக் கொள்வதற்கு தாவி விடுகிறார்கள். நாங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அரசு கேபிளும் இது நீ செய்யல, வாடிக்கையாளர் விருப்பத்தை தான் நாம் செயல்படுத்த முடியும். அவர்கள் விருப்பத்துக்கு மீறி நம்ம கொண்டு எதையும் புகுத்த முடியாது. அந்த சூழ்நிலையில் நாங்கள் வாடிக்கையாளரோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் நேரத்தில் நீ நான் கொடுத்த பாக்ஸை போராட்டா உனது ஏரியாக்களில் நான் டிஸ்டர்ப் செய்வேன், வேற புதிய தொழிலே இல்லாத ஆபரேட்டர் அல்லாதவர்களுக்கு சிக்னல் கொடுப்பேன் என்று தமிழகம் முழுவதும் சில இடங்களில் இந்த தொந்தரவுகளை ஆபரேட்டர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை நமது மாவட்ட கலெக்டர், எங்களது நோடல் ஆபீசர், தூத்து உதாரணமாக தூத்துக்குடி மாவட்டத்திலே சாத்தான்குளம் பகுதியில் தட்டார் மடத்திலும் கோவில்பட்டு பகுதியிலும் இந்த மாதிரி ஆபரேட்டர் அல்லாதவருக்கு சிக்னலை கொடுத்து ஆபரேட்டர்களோட வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர்கள் பெரும் துன்பத்துக்கு உண்டாகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலை இது மேலும் தொடரக்கூடாது. இதை த தலையிட்டு சுயமாக தொழில் செய்து நாங்கள் பிழைக்கும் ஆபரேட்டர்கள் வாழ்வாதாரம் காக்க வேண்டும் சொல்லி அந்த கோரிக்கையை வலியுறுத்தி இதை நமது நோடல் ஆபீசர், எங்களது தொழிலுக்கு நோடல் ஆபீசராக இருப்பவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும், அவர்கள் எங்களுக்காக அந்த எங்களுக்கு நியாயம் பெற்று தரணும், இந்த கோரிக்கையை ஏற்று அதை நியாயம் பெற்று தரணும் என்று கேட்டு இந்த மனு கோரிக்கை மனுவை அளிக்கின்றோம். நான் வந்து தூத்துக்குடி மாவட்ட தலைவர் ராஜேந்திர பிரபு, மாநில துணைத் தலைவர் டிசிஓஏ, தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர் பொதுநலச் சங்கம்.